வணக்கம் and welcome to Unlearn Facts. சமீபத்தில் மிகப்பெரிய பேச்சு பொருளாக இருந்த ஒரு விஷயம் H one B visa. எதனாலனா அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இதுக்கான ஒன் டைம் ஃபீஸா பல மடங்கு உயர்த்தி இருக்காரு. சரி, ஹெச் ஒன் பி விசானா என்ன, இந்த உயர்த்தப்பட்ட கட்டணம் யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலத்துல ஐடி துறை வளர்ச்சி அடைய தொடங்கிய காலம் அது. ஆனா அந்த துறையில வேலை செய்ய போதுமான எம்ப்ளாயிஸ் அங்க இல்ல. அதனால இந்த துறையில வெளிநாட்டுல இருந்து தற்காலிகமா எம்ப்ளாயிஸை நியமிக்கலாம்னு முடிவு பண்ணி அப்ப இருந்த அமெரிக்க அதிபரான ஜார்ஜ் புஷ் குடியேற்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு கீழே ஹெச் ஒன் பி விசாக்கு அனுமதி கொடுத்திருக்கார். சரி, இந்த H one B visa என்ன கேட்டகரிக்கு கீழே வருது? அமெரிக்கால மொத்தம் ரெண்டு வகையான விசா கொடுக்கறாங்க. முதலாவது வகை, நீங்க அமெரிக்கால குடியேற விரும்பினா சில தகுதி அடிப்படையில குடியேற்ற உரிமை உள்ள விசா கொடுப்பாங்க. ரெண்டாவது வகை, அமெரிக்கால தங்குபவர்களுக்கு குடியுரிமை இல்லாத விசா கொடுப்பாங்க. இந்த ரெண்டாவது வகையில தான் இந்த ஹெச் ஒன் பி விசா வருது. அமெரிக்கா அரசாங்கம் ஜெனரல் கேட்டகரிக்கு கீழே இந்த H one B visa வருஷத்துக்கு அறுபத்தஞ்சாயிரம் விசாக்கள் இஷ்யூ பண்றாங்க. இதுல யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது, அமெரிக்கா அரசாங்கம் முதுநிலை படிப்புக்காக வருஷத்துக்கு இருபதாயிரம் H one B visa issue பண்றாங்க. இது எல்லாருனாலையும் அப்ளை பண்ண முடியாது. இந்த H one B visa மூணு வருஷத்துக்கு செல்லுபடியாகும். அதிகபட்சமா ஆறு வருஷம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்ப H one B visa வச்சிருக்கிற நீங்க உங்க மனைவி இல்ல குழந்தைகளை அமெரிக்கா கூட்டிட்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா சிம்பிளா ஹெச் ஃபோர் விசா அப்ளை பண்ணா மட்டும் போதும். இந்த ஹெச் ஃபோர் விசா கீழே உங்க குழந்தைகளை அமெரிக்கால படிக்க வைக்கலாம். சரி, ஒரு முக்கியமான விஷயம், இப்ப ரீசெண்டா ஹெச் ஒன் பி விசாக்கு விலை ஏத்துனாங்களா, அது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்? ஹெச் ஒன் பி விசாவோட புதிய அமௌண்ட் எந்த தேதியிலிருந்து அமலுக்கு வந்ததோ அதுக்கப்புறம் அப்ளை பண்றவங்களுக்கு தான் இந்த புதிய அமௌண்ட் பொருந்தும்னு அமெரிக்க அரசு தெளிவுபடுத்தி இருக்கு. இதை பத்தி உங்க கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.